வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் பண்ணுறது எவ்வளவு முக்கியம், எந்த நேரத்தில் எவ்வளவு அளவு மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. இப்போ ஆடுகளை தாக்குற நோயில் குடற்புழு ரொம்ப முக்கியமானது. இதனால் ஆடுகளோட உற்பத்தி திறன் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். சரியான சமயத்தில் குடற்புழு நீக்கம் செய்கிறது வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துருங்க. இல்லைன்னா ஆடுகள் வந்து மெலிஞ்சி இறந்து போயிடும். இந்த நோய் வந்து தட்டைப்புழு, நாடாப்புழு, உருளைப்புழுவால் உருவாகுது. குடற்புழுவோட அறிகுறி அப்படின்னு பார்த்தா பாதிக்கப்பட்ட ஆடுகளோட வயிறு வந்து பெருத்து பானை மாதிரி இருக்கும் பார்த்துருங்க. உடல் எடை வந்து மெலிஞ்சிருக்கும். கீழ்த்தாடையில் வீக்கம் இருக்கும். மாடுகளுக்கு அடிக்கடி வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இரத்த சோகை, அதாவது கண்ணில் உள்ள உள் இமை வந்து வெளிரி இருக்கும் பார்த்துருங்க. ரத்த ஓட்டம் இல்லாமல் இருக்கும். அடுத்தது குடற்புழு நோயினால் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. ஆடுகள் வந்து தீவனம் எடுக்கிற திறன் வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஆடுகளோட இறைச்சி பால் உற்பத்தி திறன் ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. ஆடுகள் வந்து இறந்து போவதால் பொருளாதார இழப்பும் ஏற்படும். பொதுவாக 3 மாத இடைவெளியில் ஒரு வருஷத்துக்கு 4 முறை குடற்புழு நீக்கம் வந்து கண்டிப்பாக பண்ணணும் பார்த்துருங்க. பருவமழை தொடங்குறதுக்கு முன்னக்கூட்டி ஒரு முறையும், பருவமழை பெஞ்சிட்டு இருக்கும் போது ஒரு முறையும், பருவமழைக்கு பின்னாடி இருமுறையும் வந்து குடற்புழு நீக்கம் வந்து கண்டிப்பாக நம்ம அதை செய்யணும். ஜனவரி மார்ச் மாதத்தில் வந்து தட்டை புழுக்களுக்கான மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. அதே மாதிரி ஏப்ரல் ஜூன் மாதத்தில் உருளை புழு, நாடா புழுக்களுக்கான மருந்து கொடுக்கணும். அதே மாதிரி ஜூலை செப்டம்பர் மாதத்தில் வந்து தட்டை புழுக்களுக்கான கிருமி மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. அக்டோபர் டிசம்பர் மாதத்தில் உருளை புழு, நாடா புழுக்களுக்கான கிருமி மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. அதாவது நம்ம வந்து எப்போவுமே ஒரே மாதிரியான கிருமி மருந்து கொடுக்காம அந்த ஒவ்வொரு 3 மாதத்துக்கு ஒருக்காவும் ஒவ்வொரு மருந்தை, கிருமி மருந்து நிறைய இருக்குது பார்த்துருங்க. அந்த கிருமி மருந்துகளை மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு வந்து ஒவ்வொரு சமயங்கள்லையும் ஒவ்வொரு புழுக்களோட தாக்குதல் வந்து அதிகமாக இருந்துக்கிட்டே இருக்கும் பார்த்துருங்க. அதனால் நம்ம வந்து கிருமி மருந்து மாற்றி மாற்றி கொடுக்கறதுனால அந்த புழுக்களோட தாக்குதல் வந்து குறைஞ்சி ஆடு மெலியாமல் இருக்கும் பார்த்துருங்க. ஆடுகளோட இறப்பு வீதமும் ரொம்ப கம்மியாயிரும். ஆடு வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்கும் பார்த்துருங்க. இதில் குடற்புழு நீக்கம் செய்யும் போது நம்ம கவனிக்க வேண்டியது வந்து தொடர்ந்து கண்டிப்பாக நம்ம எப்போதுமே தொடர்ந்து ஒரே மருந்தை கொடுத்துக்கிட்டே இருக்க கூடாது பார்த்துருங்க. அப்படியே ஒரே மருந்தை கொடுத்துட்டு இருந்தால் என்ன ஆகும்னா அந்த குடற்புழு வந்து சாகாது பார்த்துருங்க. சாகாமல் அது மேலும் மேலும் உற்பத்தி ஆகிட்டு இருக்கும். இப்போ நம்ம வெவ்வேறு மருந்து மாற்றி மாற்றி கொடுக்கும்போது தான் இப்போ ஒரு மருந்தில் சாகாட்டாலும் திரும்ப அடுத்த மருந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா திரும்ப கொடுக்கும்போது அந்த புழுக்களோட உற்பத்தி திறன் குறைஞ்சி அந்த ஆடுகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் இருக்கும் பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து கிருமி மருந்து கொடுக்கறது எப்பப்போ கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா நம்ம வந்து காலையில், அதாவது ஆடு வந்து மேய்ச்சலுக்கு அவுக்கிறதுக்கு முன்ன குட்டி வெறும் வயிற்றுல நம்ம வந்து அந்த ஐவர்மெட்டின் அப்படிங்கிற கிருமி மருந்து மொதல் டைமு கொடுக்கலாம் பார்த்துருங்க. இப்போ இந்த ஆட்டுக்கு எப்படி கிருமி மருந்து கொடுக்குறேன் அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ நம்ம பாட்டிலில் இருந்து இந்த சிரிஞ்சில் நம்ம வந்து கிருமி மருந்தை எடுத்து வச்சுருக்கோம். இந்த ஆட்டுக்கு, அதாவது சின்ன ஆட்டுக்கு வந்து 3 to 4 ml வரைக்கும் நம்ம இந்த கிருமி மருந்தை கொடுக்கலாம் பார்த்துருங்க. அந்த மாதிரி ஆட்டை நம்ம பக்கத்தில் பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த வாயை பொளந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்து கரெக்டாக, அதாவது அந்த மருந்து வெளியில் சிந்தாத அளவுக்கு கரெக்டாக எடுத்து வாயில கொடுக்கணும் பார்த்துருங்க. இப்போ அதுக்கு பக்கத்தில் உள்ள ஆட்டுக்கு எப்படி கிருமி மருந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பற்றி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து அதில் 4 ml அளவு பாட்டிலில் இருந்து மருந்து எடுத்துக்கணும் வந்துருங்க. எடுத்துக்கிட்டு அதை நம்ம அந்த மருந்து பார்க்குறதுக்கு பார்த்தா தண்ணி மாதிரியே தான் இருக்கும் பார்த்துருங்க. வேறு எந்த கலரும் எதுவுமே அதில் ஆட் பண்ணியிருக்காது. ஏதோ மருந்தோட பேர் வந்து அவேர்மெட்டின். அந்த இது வந்து எல்லா மருந்து கடைகள்லையும் நமக்கு வந்து கிடைக்கும். அதை நம்ம வாங்கி வச்சுக்கணும். அதாவது ஆடு வளர்ப்பில் இந்த மாதிரி கிருமி மருந்துகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் பார்த்துருங்க. இப்போ அடுத்த ஆட்டுக்கு கிருமி மருந்து கொடுக்க போகிறோம். இப்போ அதே மாதிரி தான் அதில் வந்து 4 ml அளவு எடுத்து வச்சுக்கணும். இப்போ நம்ம வந்து இதே பெரிய ஆடு ஒரு 15 கிலோவுக்கு மேலே உள்ள ஆடாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம வந்து 7 ml வரைக்கும் மருந்து கொடுக்கலாம் பார்த்துங்க. அதுக்கு மேலே மருந்து கொடுக்கக்கூடாது. அப்படி மருந்து கொடுத்தா சிறுநீரக பாதிப்பு ஏற்படும் பார்த்துங்க. அந்த அதிகப்படியான மருந்துகளை கொடுக்கக்கூடாது. அதாவது டாக்டரு, வெட்டினரி டாக்டர் எந்த அளவு சொல்கிறாங்களோ அந்த அளவு மட்டும்தான் நம்ம மருந்து கொடுக்கணும். அதே மாதிரி இந்த ஐவர்மெட்டின் அப்படிங்கிற மருந்தை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும்தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வெட்டினரி டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நான் கேட்கும்போது அதான் சொன்னாங்க, அடிக்கடி இந்த ஐவர்மெட்டின் அப்படிங்கிற மருந்தை வந்து ரிப்பீட் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா மட்டும்தான் அந்த மருந்தை கொடுக்கணும். அப்படி கொடுக்கலன்னா ஆடுகளுக்கு மேலும் நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்பாயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அடுத்த ஆட்டுக்கு அதே மாதிரி 4 ml மருந்து எடுக்க போகிறோம். எடுத்து அடுத்த ஆட்டையும் கால் பக்கத்தில் வச்சு பிடிச்சி வச்சுக்கிட்டு கரெக்டாக அந்த வாயில் சிரிஞ்சு மூலமாக உள்ளே வச்சு மருந்தை உள்ளே செலுத்த போகிறோம் பார்த்துருங்க. இந்த மாதிரி ஏன்னா ஆடுகள் வந்து அதாவது மருந்து கொடுக்கும்போதும் நம்ம வந்து ரொம்ப கவனமாக கொடுக்கணும் பார்த்துருங்க. ஆட்டுக்கு வந்து சிரசல் அடிச்சிடாமல் இருக்கணும். அதாவது அந்த உள்ளே கொடுக்கும்போது சிரசல் அடிச்சிட்டா ஒரு சில சமயங்களில் ஆடுகள் வந்து இறந்து போகும் வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க நம்ம. அதனால் அந்த மருந்து கொடுக்கும்போது மட்டும் ரொம்ப கவனமாக ஆடுகள் வந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் கரெக்டாக மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து மருந்து கொடுத்ததுக்கப்புறம் எடுத்த வீடியோ தான் எடுத்து பார்த்துருங்க. அந்த நல்ல ஆரோக்கியமாக நம்ம வெட்டி கட்டி வச்சிருக்கக்கூடிய பசுந்தீவனத்தை அழகாக மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஆடுகள் வந்து நல்ல ஆரோக்கியமாக வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நம்ம வந்து 3 மாதத்துக்கு ஒருக்கா கிரீம் மருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும் பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து அதிகப்படியான, அதாவது இந்த ஆடுகளை வச்சு நம்ம தொழில் பண்ணணும், அதிகப்படியான ஆடுகள் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு நினச்சாலே நம்ம வந்து அதாவது அதுக்கு கொடுக்கக்கூடிய மருந்துகளை வந்து முறையாக நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்க மாட்டோம். இப்போ ஆடுகளுக்கு சளி இல்லைன்னா கழிச்சல் இந்த மாதிரியான நோய்கள் எது வந்தாலும் அதுக்கு தேவையான மருந்தை வந்து அப்பப்போ நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி முறையான தடுப்பூசி நம்ம வந்து போடணும் பார்த்துருங்க. எந்தெந்த சமயங்களில் தடுப்பூசி போடணுங்கிறத வந்து வெட்டினரி டாக்டர்கிட்ட கேட்டு அந்தந்த சமயங்களில் இப்போ நம்ம ஆஸ்பத்திரியில் கொண்டு போயும் போடலாம். அப்படி இல்லைன்னா டாக்டரை வரவழைச்சி நம்ம பண்ணையில் வச்சு அதுக்கு தேவையான மருந்துகளை நம்ம வந்து தடுப்பூசி மூலமாக செலுத்தலாம் பார்த்துருங்க. அப்படி செலுத்தும் போது ஆடுகளுக்கு எந்தவித நோய் தாக்குதலும் ஏற்படாமல் இருக்கும். நம்ம தடுப்பூசி போடாமல் விட்டாலும் அந்த ஆடுகளுக்கு நோய் தாக்குதல் அதிகமாயிரும் பார்த்துருங்க. ஆடுகளோட இறப்பு வீதமும் அதிகமாயிரும். ஏன்னா ஒரு பண்ணையோட சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தா அந்த ஆடுகளுக்கு, நம்ம வளர்க்கக்கூடிய ஆடுகளுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல், எந்தவித நோய் நொடியும் இல்லாமல் கரெக்டாக வளர்ந்து நம்ம அதில் இருந்து குட்டி எடுத்து அதை உற்பத்தி பண்ணி அதை நம்ம பெருசாக வளர்த்து விற்றா மட்டும்தான் நமக்கு லாபம் ஏற்படும். இதில் வந்து ஒரு 4 ஆடு 5 ஆடு இதில் நமக்கு வந்து இறப்பு ஆயிடுச்சு அப்படின்னாலே நமக்கு வந்து நம்ம எடுக்கக்கூடிய லாபங்கள் எல்லாமே அந்த இறப்புல கண்டிப்பாக பேரும் பார்த்துருங்க. அதனால் ஆடு வளர்ப்புங்கிறது வந்து ரொம்ப கவனமாக நம்ம அதுக்கு என்னென்ன மருந்துகள் கொடுக்கணும் அப்படிங்கிறத முதல்ல கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும் பார்த்துருங்க. அப்போ தான் அந்த ஆடு வளர்ப்பில் நம்ம வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். இப்போ இந்த மாதிரி நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துட்டு இருக்க பார்த்துருங்க. அடுத்தது என்னென்னா, இப்போ இந்த ஆடுகளுக்கு வந்து நம்ம குடற்புழு நீக்கம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம வந்து அதாவது இற மேயறதுக்கு முன்னக்கூட்டியே தான் நம்ம வந்து குடற்புழு நீக்கம் கண்டிப்பாக குடற்புழு நீக்கத்துக்குள்ளே மருந்து கொடுக்கணும் பார்த்துருங்க. அதை வந்து நல்லா வயிறு முட்டை மேய்ஞ்சதுக்கு அப்புறம் திரும்ப குடற்புழு நீக்கம் மருந்து கொடுக்கக்கூடாது. பிறகு அதே மாதிரி என்னென்னா இதோட எந்தெந்த அளவு ரொம்ப, அதாவது நம்ம இந்த ஆடுகளுக்கு மருந்து கொடுக்கக்கூடிய அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம் பார்த்துருங்க. நம்ம வந்து கம்மியான அளவும் கொடுக்கக்கூடாது. கம்மியான அளவு கொடுத்தாச்சுன்னா அந்த ஆட்டுக்கு அந்த கிருமிகள் வந்து சாகாது பார்த்துருங்க. அந்த புழுக்கள் வந்து சாகாமல் அப்படியே உயிரோடு தான் இருக்கும். அதே மாதிரி அதிகப்படியான மருந்துகள் கொடுத்தாலும் ஆடுகளுக்கு சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுரும் பார்த்துருங்க. அதனால் நம்ம வந்து குறைவாகவும் இல்லாமல் கரெக்டான அளவு அந்த டாக்டரோட அந்த அறிவுரைப்படி எவ்வளோ மருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அதற்கு தகுந்தபடி மருந்து கொடுத்து ஆடுகளை நம்ம முறையாக பராமரிச்சுட்டே இருக்க பார்த்துருங்க. இந்த மாதிரி நல்லா அசை போடணும். ஆடுகள் வந்து நல்லா அசை போட்டால் மட்டும்தான் ஆடுகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற அர்த்தம் பார்த்துருங்க. இது நம்ம அசை போடாமல் ஒரே இடத்துல சும்மா ஒதுங்கி போய் நின்றுட்டு இருந்தாலே இந்த ஆடுகள் வந்து நோய் பாதிப்புக்கு உள்ளாயிருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கலாம் பார்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆடுகளை பார்க்கும்போதே மூஞ்சி இதெல்லாமே வீங்கி போயிருக்கும் அப்படின்னாலும் இந்த ஆடுகள் வந்து குடற்புழுவால் கண்டிப்பாக பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம் பார்த்துருங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம ஆடுகளுக்கு குடற்புழு நீக்கம் எப்பப்போ பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகம் இருந்தால் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் சொல்லக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். நன்றி.